வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை குருவின் மலரடி போற்றி சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன் இன்றைய சிந்தனை தலைப்பு இயற்கையின் நெறி இயற்கையின் விதி என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இயற்கை நீதி இயற்கை நீதி என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் விதி என்று சொல்லும்போது அதை இரண்டு வகையாக நாம் பார்க்க வேண்டும் எப்படி என்று சொன்னார் ஒன்று இயற்கையின் விதி அந்த விதிக்கு முரண்பாடாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் எவ்வளவு முரண்பாடாக வாழ்ந்தோமோ அது நமக்கு வினை என்று வருகிறதே அதையும் விதி என்று தான் சொல்கிறோம் அப்போ இந்த இரண்டு இடத்திலும் அந்த விதி என்ற வார்த்தை பயன்பாட்டில் இருந்து வருகிறது இயற்கையில் இதுதான் விதி இதுதான் இப்படித்தான் இருக்க வேண்டும் இப்படித்தான் அந்த இயக்கம் நடைபெற வேண்டும் என்பது ஒரு விதி அப்போ அதுக்கு அதை மீறுகிற போது அது அதுவும் ஒரு விதியாக இருந்து அதை நமக்கு ஒரு துன்ப விளைவை கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறோமே அப்ப இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதே அது என்ன ஏன் நடக்கிறது அந்த விதிக்கு மீறி நடக்கிறான் மனிதன் எந்த ஒரு மயக்க நிலையில் அப்படி நடக்கிறான் என்று வைத்துக்கொள்ளுங்கள் அது பதிவாக வந்து மீண்டும் துன்பமாக வருகிறதே இந்த நிகழ்வு இருக்கிறதே இதற்கு பெயர் என்ன என்று சொன்னால் அதுதான் நெறி என்று சொல்லலாம் நெறி என்றால் நெறிப்படுத்துதல் என்று அதை நாம் உணர்ந்து கொள்வோம் நெறிப்படுத்துதல் நெறிப்படுத்துதல் என்று சொன்னால் அந்த இயற்கையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய மனிதனை அந்த இயற்கையின் அடிப்படையில் வாழ்வதற்கு அவனை திருப்பி அந்த வழிக்கு கொண்டு வருதல் என்பதுதான் அந்த நெறிப்படுத்துதல் என்று சொல்லப்படுகிறது அப்போ இந்த நெறிப்படுத்துதல் இருக்கிற வேலையை யார் செய்கிறது யார் செய்யணும் முதல்ல பெற்றோர்கள் செய்ய வேண்டும் பெற்றோர்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் யாருக்கு குழந்தைகளுக்கு குழந்தைகளை அந்த நெறிப்படுத்துதல் என்ற நிலையில் வாழ்வதற்குரிய அந்த வாழ்க்கையை சொல்லித்தர வேண்டும் நன்றாக பாருங்கள் குழந்தை பிறந்த ஒரு மூன்று வருடங்களுக்கு அது தன்னுடைய அந்த சஞ்சீத கர்மம் என்ற அடிப்படையில் செயல்களை பொதுவாக செய்வதில்லை அதன் அடிப்படையில் தான் இருக்கும் என்று சொன்னாலும் அது பிராரப்த கர்மமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அடிப்படையில் அது செயல்கள் செய்வதில்லை அப்போ எப்போ அந்த ஒரு குழந்தை பிராரப்ப கர்மம் என்பதை தொடங்குகிறது என்றால் மூன்று வயதுக்கு பிறகு அப்போ எதை அடிப்படையாக கொண்டு அது அந்த செயல்களை செய்கிறது என்றால் சஞ்சீத கர்மத்தின் அடிப்படையில் செயல் செய்து பிராரப்ப கர்மமாக பதிகிறது அப்போ அந்த சஞ்சீத கர்மம் என்று சொல்கிறோமே அந்த வினை அது இந்த இயற்கை விதிக்கு அப்பாற்பட்டு செய்யப்பட்ட செயல்களினுடைய பதிவு அப்போ அது பெற்றோர்களிடமிருந்து குழந்தைக்கு வந்திருக்கிறது அது மூன்று வயதுக்கு பின் அதுவே என்னமாகி செயலாகி பிரார்த்த கர்மமாக பரிகிறது அப்போ இந்த இடத்துல நாம் உணராமல் செய்திருக்கிறோம் இப்பொழுது பெற்றோர்கள் உணர்ந்து விட்டார்கள் என்று வை கொருங்கள் என்ன செய்ய வேண்டும் இந்த குழந்தைகளை அதன் அடிப்படையில் செல்லாமல் அந்த சஞ்சீத கர்மத்தின் அடிப்படையிலேயே செயல் செய்யாமல் அந்த இயற்கையின் விதி இறை உணர்வு வாழ்வின் நோக்கம் இயற்கை நீதி இவற்றையெல்லாம் சொல்லி கொடுத்து அதை நெறிப்படுத்த வேண்டும் இதுதான் முதல் வேலை ஆனால் இப்பொழுது பெற்றோர்களுக்கு அந்த இயற்கையின் நியதி தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது அப்போ அவங்க எப்படி நெறிப்படுத்துவாங்க அப்போ அந்த இடத்துல இவர்களால் நெறிப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் அந்த காலத்தில் குருகுலம் என்று குருவிடம் அனுப்பினார்கள் குரு அவர்களை நெறிப்படுத்தினார் ஆனால் இப்பொழுது அந்த குருகுலம் என்ற கல்வி முறை மாறிவிட்டது எப்பொழுது இந்த ஆங்கிலேயர்கள் இங்கே ஆட்சி செய்தார்களோ அப்பொழுது அது கல்வி கூடங்களாக மாறிவிட்டது அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் ஆசிரியர்கள் என்ற நிலையில் அங்கே அனுப்புகிறோம் அவர்கள் இந்த மாணவர்களை நெறிப்படுத்த வேண்டும் நெறிப்படுத்துகிறார்களா இயற்கையின் விதியை சொல்லி அதன்படி வாழ வேண்டும் அதற்கு மாறாக வாழ்ந்தால் அது நமக்கு அந்த துன்ப விளைவை கொடுக்கும் இதுதான் துன்பம் என்று சொல்லி கொடுக்கக்கூடிய இதை தெரிந்து சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறார்களா இல்லை அங்கும் என்ன ஆகிறது இந்த பதிவுகளின்படியே வாழ்வதற்கான அந்த ஒரு மயக்க நிலை தான் அங்கும் சொல்லித்தரப்படுகிறது பொருள் எப்படி பெருக்குவது என்பதுதான் சொல்லித்தரப்படுகிறது சரி அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்த நிலை என்ன சமுதாயம் இந்த சமுதாயம் என்ற அடிப்படையில் அந்த சமுதாயத்தை வழிநடத்துபவர்கள் இதை சொல்லித்தர வேண்டும் அங்கும் இப்பொழுது அது சொல்லித்தரப்படுவது இல்லை அப்போ இதற்காகத்தான் வேதாத்ரி மகர்ஷி போன்ற ஞானிகள் இந்த உலகத்தில் உருவாகி அவர்களை உருவாக்கி இந்த இயற்கையின் நெறி அதாவது இயற்கையின் விதி இயற்கையின் அந்த நீதி என்பதை சொல்லி கொடுத்தார்கள் இது எத்தனை பேருக்கு இது போயிருக்கு இன்றைக்கி உலகத்தில் எண்ணூற்றி ஐம்பது கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள் எத்தனை பேருக்கு இது சென்றடைந்திருக்கிறது நாம் இதே போல் பழஞானிகள் இருந்திருக்கிறார்கள் வேளாத்திரி மகிழ்ச்சி மட்டுமின்றி இல்லை அந்த காலத்திலிருந்து ஜீசஸ் கிரைஸ்டிலிருந்து முகமது நபியிலிருந்து இருந்து எவ்வளவு பேர் சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த சொல்லிக்கொண்டு இருப்பதில் இந்த தத்துவங்களை எல்லாம் வைத்து யார் அந்த இயற்கையின் நீதியின்படி வாழ்பவர்கள் எத்தனை பேர் அதற்கு மாறியவர்கள் எத்தனை பேர் நிறைய பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே தவிர மாறுபவர்கள் இல்லை இன்னும் இந்த மகான்களுடைய சீடர்கள் என்று சொல்லிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதை சொல்லிக்கொண்டிருக்கிறார்களே சொல்லிக்கொண்டிருப்பவர்களாவது மாறிவிட்டார்களா அவர்களும் மாறவில்லை சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்போ என்னாச்சு அப்போ இந்த இப்பொழுது இயற்கைக்கு முரணாக வாழக்கூடிய வாழ்க்கை அதாவது எல்லை கட்டிக்கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை அறிவு எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை எதில் எல்லைகளுக்கு எல்லை கட்டி கொண்டு இந்த பொருள் நிலைகளிலும் உறவு நிலைகளிலும் எல்லை அதை அதைத்தான் இன்றைய சிந்தனையிலேயே அதாவது பொருள் உறவுகள் புலன் வழியாக மயக்கம் அப்புறம் அந்த அதில் வரக்கூடிய புகழ் செல்வாக்கு மகரிஷி அவர்கள் சொல்வார்கள் புகழ் பொருள் புகழ் அதிகாரம் புலநின்பம் என்று நாங்கள் சொல்லுவாங்க அதுபோல் இந்த இவற்றிலெல்லாம் எல்லை கட்டி கொண்டு மயங்கி ஒரு குறுகிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம் இப்படி எல்லை கட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தால் அது இயற்கை நீதிக்கு முரண்பாடான வாழ்க்கையாகத்தான் இருக்கும் ஏன் இதில் மயக்கம் ஏற்பட்டு விடுகிறது பொருள் எந்த அளவுக்கு வேண்டும் எதற்கு பொருள் வேண்டும் என்ற ஒரு அந்த இயற்கையின் நீதி தெரியவில்லையே தெரியவில்லை உடலின் தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கு மட்டும்தான் பொருள் வேண்டும் எத்தனை பேருக்கு தெரிகிறது பொருள்தான் வாழ்க்கை என்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது உறவுகள் எதற்கு வேண்டும் அதுவும் தேவையின் அளவுக்கு வேண்டும் அப்போ இந்த ரெண்டிலையும் மீறும்போது புலன் மயக்கம் வந்துருச்சா புலன் மயக்கம் அது அதன் பிறகு என்னாகிறது புலன் வழியாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அதுவும் ஒரு எல்லை அதற்கு மேல் அனுபவிக்கவும் முடியாது அப்போ என்ன செய்கிறான் பொருள் அடுத்தது புகழ் செல்வாக்கு என்ற ஒரு நிலைக்காக ஓடுகிறது முதல்ல தேவைக்காக ஓடினான் அடுத்து தேவையை மீறுவதற்காக ஓடினார் மீறுவதிலும் அந்த ஒரு எல்லையை தொட்டு விட்ட பிறகு புகழுக்காக ஓடினான் செல்வாக்குக்காக ஓடினான் இப்படி தான் ஓடிக்கொண்டிருக்கிறார் ஆக இந்த இயற்கை நீதிக்கு முரணான அந்த எல்லை கட்டிய வாழ்க்கையின் உச்சத்தில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார் இப்பொழுது யார் இதை இவர்களை நெறிப்படுத்துவது நெறிப்படுத்தக்கூடிய நெறிப்படுத்த வேண்டியவர்களே மயக்கத்தில் இருக்கும் பொழுது அப்போ அதை நெறிப்படுத்துவது யார் செய்ய முடியும் என்று சொன்னால் இயற்கையே அதை என்ன பண்ணுகிறது தன் கையில் எடுத்துக்கொள்ளுகிறது இயற்கை மனிதர்களை நெறிப்படுத்துகிறது அதுதான் இயற்கையின் நெறி எப்படி என்று சொன்னால் அது சாதாரணமாக இப்போது அந்த பதிவு என்று சொல்லுகிறோமே அந்த பதிவு என்பது ஒரு துன்பமாக வருகிறதே அந்த பதிந்து அதை துன்பமாக கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு கூட மனிதனை நெறிப்படுத்துவதற்காக வரக்கூடிய ஒன்று தான் இன்றைக்கெல்லாம் நம்ம இந்த கர்மவினை துன்பம் நோய் என்றெல்லாம் பேசுகிறோம் அப்போ துன்பம் வருகிறது என்று சொன்னாலும் நோய் வருகிறது என்று சொன்னாலும் அது நெறிப்படுத்துவதற்குத்தான் வருகிறது அப்ப இயற்கையை நெறிப்படுத்துதல் என்ற வேலையை செய்கிறதா அவரவருக்குள்ளாக இருக்கக்கூடிய இயற்கை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது ஆனால் இதற்கும் இப்போ மனிதன் என்ன செய்து விட்டான் அதையும் எப்படி அதை நாம் நமது அறிவை கொண்டு பொருளைக் கொண்டு இதை எப்படி வெல்வது என்று அதையும் இவன் என்ன செய்கிறான் இப்போ நோய்க்கு ஒரு மருந்து எப்படி கண்டுபிடிப்பது இந்த நோயிலிருந்து எப்படி நாம் விலகி நிற்பது இப்படி தான் போகலாம் அப்போ என்னாச்சு இதுலேயும் அந்த நோய் வந்த போது கூட துன்பம் போது கூட நாம் இயற்கையின் நீதிப்படி வாழ வேண்டும் என்ற அறிவு வருகிறதா என்று கேட்டால் இதை எப்படி நாம் எதிர்கொள்வது என்பதுதான் மனிதன் செல்கிறான் அப்போ என்னாச்சு இந்த துன்ப விளைவு என்பதை கொடுத்தால் கூட இவனை நெறிப்படுத்த முடியாது என்ற ஒரு நிலை வந்து விட்டது அப்போ அந்த இயற்கையின் நெறி என்ன செய்கிறது என்று சொன்னால் இயற்கை சிற்றம் என்று வருகிறது பெரிய பெரிய அளவிலேயே ஒட்டுமொத்த சமுதாயமும் துன்பம் அடையக்கூடிய ஒரு இயற்கை சிற்றங்கள் என்ற நிலையை கொடுக்கிறது அது கூட மனிதனை நெறிப்படுத்துவதற்காகத்தான் மனிதனை நெறிப்படுத்துவது மட்டும்தான் விலங்கினங்களுக்கு அல்ல ஏனென்று சொன்னால் அந்த விதியிலிருந்து மாறி வாழக்கூடிய அந்த மயக்க வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம் மனிதன் மட்டுமே அந்த நெறிப்படுத்துதல் என்பது இப்பொழுது அதிகமாகிக் கொண்டிருக்கிறது ஏன் அது இப்பொழுது கொரோனா என்று ஒன்று வந்தது அது இதற்கு மனிதனை நெறிப்படுத்துவதற்கு ஆனால் மணியன் மாறினான் அந்த ஒரு ஒரு வருட காலம் பார்த்தீர்கள் என்று சொன்னார் அதில் குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று எல்லாம் அவன் தேவையை தேவை அளவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வாழ்ந்தான் ஏன் அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகிவிட்டது உலகம் முழுவதும் உருவாகிவிட்டது இந்த இயற்கை சீற்றங்களை நாம் பல வகையான இயற்கை சீற்றங்கள் என்று சொன்னாலும் அது ஒரு இடத்தில் இருக்கும் ஒரு நாட்டில் இருக்கும் ஒரு பகுதியில் இருக்கும் மாறிக்கொண்டே இருக்கும் இப்படி பார்த்துருக்கிறோம் புயல் சுனாமி சூறாவளி பூகம்பம் இங்கே நடக்கிறது அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறது என்று ஏதோ ஒரு இடத்தில் நடப்பது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் ஒட்டுமொத்தமாக உலகமே ஸ்தம்பித்து போய் நிற்கக்கூடிய ஒரு நிலையை நாம் எப்பொழுது பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தோம் கொரோனா என்ற அடிப்படையில் பார்த்தோம் உலகம் முழுவதும் ஸ்தம்பித்து நின்றது அவ்வளவு பெரிய இயற்கை சீற்றம் வந்தது அப்படி என்றால் இந்த நெறிப்படுத்துதல் என்ற வேலையை உடனடியாக இந்த மனித சமுதாயம் முழுவதற்கும் அதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைதான் ஆனால் இப்போது நான்கு வருடம் ஆகிவிட்டது ஆனால் மீண்டும் மனிதன் பழைய நிலைக்கு சென்று விட்டான் சென்று விட்டான் மீண்டும் இயற்கையை அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம் அப்போ என்ன ஆகும் மீண்டும் நம்மை நெறிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்னும் பெரிய ஒரு இயற்கையின் அழிவுகள் இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது அப்போ இந்த இடத்துல நாம என்ன செய்ய வேண்டும் இயற்கை உணர்ந்தால்தான் இயற்கை நீரை உணர்ந்தால்தான் நாம் இதிலிருந்து மாற முடியும் இதிலிருந்து மாற முடியும் என்பது மட்டுமல்ல இதிலிருந்து தப்பிக்க முடியும் இப்போ நம்ம நாளாக இந்த கர்மவனையிலிருந்து கர்மவனையால் வரக்கூடிய துன்பத்திலிருந்து எப்படி தப்பித்துக் தப்பித்துக்கொள்வது என்பதுதான் ஆன்மீகத்தில் நாம் பேசிக்கொண்டிருந்தோம் இப்பொழுதெல்லாம் அதையெல்லாம் கடந்து விட்டோம் பெரிய இயற்கை துன்பம் வரும்பொழுது பொழுது இயற்கையின் அழிவுகளிலிருந்து எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்ற ஒரு நிலைக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் இப்போ இதை முதலில் உணர்வதற்கு அடிப்படையாக இந்த இயற்கை பற்றிய உண்மைகளை மனிதனுக்கு உணர்த்த வேண்டும் மகர்ஷி அவர்கள் தெளிவாக உணர்த்தியிருக்கிறார்கள் இந்த மனிதன் என்பவன் யார் நீ யார் நான் யார் என்ற அடிப்படையில் இதை உணர்த்துவதற்கு எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது பிரபஞ்சத்தின் தோற்றம் அணுவின் நிலை இருப்பு நிலையும் இயக்க நிலையும் என்ற ஒரு தத்துவத்தை கூறி அந்த அணுவினுடைய குட்டு இயக்கமே பஞ்சபூதங்கள் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சம் என்று கூறி அவை இணைந்த இணைப்பனுடைய ஒரு எழுச்சி நிலைதான் உயிரினங்கள் ஓரறிவு முதல் ஐயறிவு வரை என்றும் அதனுடைய உச்சநிலையாகிய மனிதன் இறை உணர்வு பெறுவதற்காக வந்தவன் என்றும் உணர்த்துகிறார் அப்போ இது எல்லாத்தையும் உணர்ந்து பார்க்கும் பொழுதுதான் நாம் இயற்கையை உணர்ந்து கொள்கிறோம் நாம் எப்படி மனிதனாக வந்திருக்கிறோம் எதற்காக மனிதனாக வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறோம் இந்த இடத்தில் அந்த இயற்கையின் நீதிப்படி ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை அவை சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் உணர்ந்து கொண்டால் இப்பொழுது மனிதன் மட்டுமே இந்த மயக்க நிலையில் ஒரு குறுகிய நிலையில் பொருள் வாழ்க்கையில் பொருள் புலன் என்ற அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர முடியும் அப்போ அதே அடிப்படையில் இயற்கை நீதி என்ன அது எங்கு மீறுகிறோம் எந்த இடத்தில் மீறுகிறோம் என்பதையும் உணர முடியும் அப்போ இதை உணர்ந்து நாமே நம்மை மாற்றிக்கொள்வதுதான் நம்மை நெறிப்படுத்திக் கொள்ளுதல் அப்போ இப்போ வேதாத்திரி மகிழ்ச்சியுடைய தத்துவம் என்ன சொல்கிறது இந்த தத்துவத்தை எல்லாம் கூறி உண்மை உணர்வை சொல்லிவிடுகிறது நீங்கள் நெறிப்படுத்துவதை நீங்களே செய்து கொள்ளுங்கள் நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள் தாமாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று இந்த தத்துவத்தின் மூலமாக மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள் அப்போ இதை ஒருவர் சொல்லி மாற்றுவது என்பது பக்தி மார்க்கம் இப்பொழுது உணர்ந்து மாற்றுவது உணர்ந்து மாறிக்கொள்வது என்பது விளக்கத்தின் அடிப்படையில் வரக்கூடியது மகரிஷி அவர்கள் அந்த விளக்கத்தின் அடிப்படையில் அந்த மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று தான் சொல்லுகிறார் இதுதான் இயற்கையின் நெறி நாம மாறிவிட்டால் அந்த இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த இயற்கை சிற்றம் இயற்கையின் பேரழிவு என்பதெல்லாம் வராமல் நாம் தடுக்க முடியும் அது யார் கையில் இருக்கிறது மனிதர்கள் கையில் தான் இருக்கிறது ஒவ்வொரு மனிதனின் கையில் தான் இருக்கிறது ஆக இந்த தத்துவங்களை எல்லாம் உணர்த்துவோம் சமுதாயத்துக்கு ஒவ்வொன்றாக உணர்த்தி இதை அவர்கள் மனதிற்குள்ளாக உணரக்கூடிய அளவில் இந்த இயற்கை பற்றிய அந்த உண்மைகளையும் இயற்கையின் அந்த நீதி இயற்கை நீதி என்ற அந்த தத்துவத்தையும் நாம் சமுதாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணர்த்தி அந்த நிலையிலிருந்து நம்மை நெறிப்படுத்தி கொள்வோம் சமுதாயம் நெறியின் அடிப்படையில் வாழட்டும் இயற்கை நீதின்படி அடிப்படையில் வாழட்டும் என்ற வகையில் விரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன்